நீங்கள் கடந்த காலத்திலே ரணில் விக்ரமசிங்கோடு 400 மில்லியனை பெற்றுக்கொண்டீர்கள். இந்த 400 மில்லியன் நீங்கள் பெறும்போது ரணிலோடு என்ன உடன்படிக்கை செய்து கொண்டீர்கள்? 400 மில்லியனை பெற்ற பின்னர் நீங்கள் சஜித் பிரேமதாசாவின் மேடையில் ஏறி அவருக்கு வாக்களிக்க சொல்லி கூறுகிறீர்கள். சஜித் பிரேமதாசாவோடு நீங்கள் என்ன உடன்படிக்கை செய்து கொண்டீர்கள்? மஹிந்த ராஜபக்சவின் மடிவில் தகுந்த போதுதான் பாலைமடு எரிபொருள் நிரப்பு நிலையம் எனக்கு வழங்கப்பட்டது. நீங்கள் அப்போது மஹிந்த ராஜபக்சவோடு அரசியலுக்கு பூந்து காட்டுச் சட்டத்தை இங்கு கொண்டு வரக்கூடாது. எனது தொழிலை முடக்குவதற்கு அவர் முயற்சி செய்கின்றார். இதை நான் ராசமாணிக்கம் சாணக்கியனை வன்மையாக கண்டிப்பதோடு ஆவணங்கள் இருப்பின் உங்களை பகிரங்க விவாதத்துக்கு என்னோடு வருமாறு உங்களை சவால் விடுக்கின்றேன்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
இந்த காலை வேளையிலே அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உண்மையை வெளிப்படுத்த உதவிய ஊடக சகோதரர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஊடக சந்திப்பானது என்னத்துக்காக மேற்கொள்ளப்படுகிறது என்றால், கடந்த மாதம் நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ராசமாணிக்கம் சாணக்கியன் என்பவர் என் மீது கடுமையான பொய் குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருந்தார். அந்த பொய் குற்றச்சாட்டானது தேசத்தின் மகுடம் திட்டத்தின் கீழ் கிழக்கு மாகாணத்துக்கு 9 மண்ணெண்ணெய் நிரப்பு நிலையங்கள் வழங்கப்பட்டது. இதிலே 7 மண்ணெண்ணெய் நிரப்பு நிலையங்கள் இறந்து செயலிழந்து போயிருக்கின்றது. 2 மண்ணெண்ணெய் நிரப்பு நிலையங்கள் மாத்திரம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த 2 எரிபொருள் நிரப்பு நிலையங்களையும் கடற்றொழில் நீரியவள திணைக்களம் அந்தந்த பிரதேசத்தில் உள்ள மீனவர் சங்கங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் குத்தக அடிப்படையில். அதன் பின்னர் மீனவர் சங்கத்திடமிருந்து நானும் பகிரங்க கேள்வி மனு கோரலிலே குத்தக அடிப்படையில் நான் பெற்றிருக்கின்றேன். அதனை தவறாக அரசு அதிகாரிகளுக்கு தவறான தகவல்களை கொடுக்கிறார். டக்ளஸ் தேவானந்தாவால் எனக்கு வழங்கப்பட்டதாக, முன்னாள் கௌரவ கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவால் எனக்கு வழங்கப்பட்டதாக கூறியிருக்கின்றார். இதை அவருக்கு நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். அவரிடம் ஆவணங்கள் இருப்பின் என்னோடு பகிரங்க விவாதத்துக்கு வருமாறு அவரை நான் சவால் விடுகின்றேன். என்னிடத்தில் அத்தனை ஆவணங்களும் இருக்கின்றது. சட்டத்துக்கு விரோதமான முறையில் நான் அதை பெற்றுக்கொள்ளவும் இல்லை. டக்ளஸ் தேவானந்தா எனக்கு தரவும் இல்லை. பாளையமடுவில் இருந்த அமைந்துள்ள மண்ணெண்ணெய் நிரப்பு நிலையமானது கடற்றொழில் நீரியவள திணைக்களம் பாலமின்மடுவில் இருக்கின்ற மீனவர் சங்கங்களுக்கு நீண்டகால குத்தகை உடன்படிக்கையின் அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதனை நான் அவர்களிடமிருந்து குத்தகையின் அடிப்படையிலே காலகாலமாக பெற்று வருகின்றேன். இது தேசத்தின் மகுடம் திட்டத்தின் கீழ் கடந்த காலத்தில் இருந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவால் வழங்கப்பட்டது. இது மீனவர் சங்கங்களுடைய வளர்ச்சிக்காகத்தான் வழங்கப்பட்டது. உரிய முறையிலேயே சட்டத்தரணிகளின் ஊடாகத்தான் இதை நான் பெற்றுக்கொண்டேன். அவர் களுவங்கேணியிலே எனது குத்தகை உடன்படிக்கை முடிவுற்ற பின்னர் மீனவர் சங்கங்கள் தனக்கு கடிதம் வழங்கியதாகவும் எனக்கு வழங்க வேண்டாம் என்று கூறியதாகவும் நான் சட்டத்துக்கு விரோதமான முறையில் அவற்றை இயக்கி வருவதாகவும் கூறுகின்றார். என்னிடத்திலே அத்தனை ஆவணங்களும் இருக்கின்றன. எனது குத்தகை காலம் முடிவுற்ற பின்னர் 16/5/2025 தேதி களுவங்கேணியிலே விசேட பொதுக்கூட்டம் போடப்பட்டு அத்தனை மீனவர்களும் மீனவர் சங்க தலைவர்களும் கையொப்பம் இட்டிருக்கிறார்கள், எனக்கு இன்னும் ஒரு வருட காலத்துக்கு வழங்கும்படி. அத்தோடு இதிலே கடற்றொழில் அந்த பிரதேசத்துக்கு பொறுப்பான கடற்றொழில் நீரியவள திணைக்கள பரிசோதகர் பாலமூந்தனும் சைன் பண்ணியிருக்கின்றார். இது அத்தனை ஆவணங்களும் என்னிடத்தில் இருக்கின்றன. இது களுவங்கேணி மீனவர் சங்கத்துக்கு வழங்கப்பட்டு மீனவர் சங்கத்திடமிருந்து தான் நான் குத்தகை அடிப்படையிலே பெற்றுக்கொண்டேன். இது முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் எனக்கு வழங்கவில்லை. இது வன்மையாக நான் சாணக்கியனுடைய கருத்துக்களை கண்டிக்கின்றேன். அத்தோடு ராசமாணிக்கம் சாணக்கியன் என்பவர் தொடர்ச்சியாக பொய் குற்றச்சாட்டுகளை என் மீது சுமத்தி வருகின்றார். இதற்கு ஒரு காரணம் இருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்கையால் வழங்கப்பட்ட 400 மில்லியனிலே மோசடி இருப்பதை அறிந்து லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் நான் முறைப்பாடு செய்திருக்கின்றேன். சாட்சிகளை அச்சுறுத்துவதற்காகவே எனது தொழிலில் இவ்வாறான வேலைகளை செய்து என்னை அச்சுறுத்துகின்றார். எனது தொழிலை முடக்குவதற்கு அவர் முயற்சி செய்கின்றார். இதை நான் ராசமாணிக்கம் சாணக்கியனை வன்மையாக கண்டிப்பதோடு ஆவணங்கள் இருப்பின் உங்களை பகிரங்க விவாதத்துக்கு என்னோடு வருமாறு உங்களை சவால் விடுக்கின்றேன். நீங்கள் கடந்த காலத்திலே ரணில் விக்ரமசிங்கோடு 400 மில்லியனை பெற்றுக்கொண்டீர்கள். இந்த 400 மில்லியன் நீங்கள் பெறும்போது ரணிலோடு என்ன உடன்படிக்கை செய்து கொண்டீர்கள்? சர்வதேச விசாரணையை நாங்கள் கோர மாட்டோம் என்று உடன்படிக்கை செய்து கொண்டீர்களா? அல்லது போனால் நாங்கள் சிங்கள குடியேற்றங்களை தடுக்க மாட்டோம் என்று சொல்லி நீங்கள் உடன்படிக்கை செய்து கொண்டீர்களா? 65,000 வாக்கு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் நீங்கள் மக்களுக்கு இதை தெளிவுபடுத்துங்கள். 400 மில்லியனை பெற்ற பின்னர் நீங்கள் சஜித் பிரேமதாசாவின் மேடையில் ஏறி அவருக்கு வாக்களிக்க சொல்லி கூறுகிறீர்கள். சஜித் பிரேமதாசாவோடு நீங்கள் என்ன உடன்படிக்கை செய்து கொண்டீர்கள்? திடீரென்று ரணில் விக்ரமசிங்க 400 மில்லியன் வேண்டுகிறீர்கள். அதன் பின்னர் மேடைகளிலே சஜித் பிரேமதாசாவின் மேடைகளிலே ஏறிக்கொண்டு அவருக்கு வாக்களிக்கும்படி மக்களை சொல்லுகிறீர்கள். நீங்கள் மட்டக்களப்பு மக்களை மடையர் என்று நினைத்து மட்டக்களப்பு மக்களை உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. மக்கள் உங்களுக்கு அடுத்த தேர்தலிலே சரியான பாடம் புகட்டுவார்கள். அதனால் நீங்கள் பொறுப்பு வாய்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையிலே சஜித் பிரேமதாசாவோடு என்ன உடன்படிக்கை செய்து அவரோடு மேடையில் ஏறி நீங்கள் என்ன மேடையில் ஏறி என்ன உடன்படிக்கை செய்து கொண்டீர்கள்? அத்தோடு ரணில் விக்ரமசிங்கவிடம் 400 மில்லியனை பெற்றுக்கொண்டு என்ன உடன்படிக்கை செய்து கொண்டீர்கள் என்பதனை நீங்கள் மக்களுக்கு கட்டாயமாக நீங்கள் தெரிவிக்க வேண்டும். அத்தோடு நீங்கள் கடந்த காலங்களிலே என் மீது தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை வைத்து வருகின்றீர்கள். களுவங்கேணியிலே இருக்கிற மீனவர் சங்கமானது இது சம்பந்தமாக மண்ணெண்ணெய் விநியோகத்தை துண்டித்தது சம்பந்தமாக ஜனாதிபதியினுடைய செயலாளருக்கு உடனடியாக கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அதன் பின்னர் அவர்கள் சிபாரிசு செய்வதாக அவர்களுக்கு பதில் கடிதம் போட்டிருக்கின்றார்கள். அதன் பின்னர் கடற்தொழில் நீர்வள திணைக்களத்துக்கு பொறுப்பான அமைச்சருக்கு கடிதம் போட்டிருக்கின்றார்கள். அவரும் அது சம்பந்தமாக பதிலளிப்பதாக கூறியிருக்கின்றார். அத்தோடு அதன் பின்னர் கடற்றொழில் நீரியவள திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் டைரக்டர் ஜெனரல் மீண்டும் அதை களுவங்கடி மீனவர் சங்கத்தினூடாக எனக்கு ஒரு வருடத்துக்கு வழங்கும்படி கூறியிருக்கின்றார். அதற்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறீர்கள். அரசு அதிகாரிகளை நீங்கள் அச்சுறுத்துவது எதற்காக? நீங்கள் கடந்த காலங்களிலே இங்கே இயங்கி வந்த ஆயுத குழுக்கள் போன்று செயல்படுகிறீர்கள் என்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். காலங்களிலே நீங்கள் அரசியலுக்கு உட்புகுந்தது sri lanka சுதந்திர கட்சியினூடாக மஹிந்த ராஜபக்சவின் மடிவில் தகுந்த போதுதான் பாலைமடு எரிபொருள் நிரப்பு நிலையம் எனக்கு வழங்கப்பட்டது. அப்போது கடற்றொழில் நீதிவள திணைக்களத்தின் அமைச்சராக கௌரவ ராஜித சேனாரத்ன இருந்தார். டக்ளஸ் தேவானந்தா அப்போது கடற்தொழில் அமைச்சராக இருக்கவில்லை. அதனால் இது உங்களுடைய பொய் முற்றுமுழுதாக வெளிச்சத்துக்கு வருகின்றது. நீங்கள் அப்போது மஹிந்த ராஜபக்சவோடு அரசியலுக்கு புகுந்து காட்டுச் சட்டத்தை இங்கு கொண்டு வரக்கூடாது. தமிழிலே ஒரு பழமொழி இருக்கின்றது, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்று சொல்லி. அதே பழக்கத்தை நீங்கள் அரசியலுக்கு புகும்போது மஹிந்த ராஜபக்சவினுடைய காட்டு சட்டத்தை இன்று நீங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. தமிழரசு கட்சிக்குள்ளே இருந்து நீங்கள் இந்த காட்டு சட்டங்களை கொண்டு வரக்கூடாது என்றும், இந்த காட்டு சட்டங்களை கொண்டு வந்து அரசு அதிகாரிகளை அச்சுறுத்துவது, குத்தகை உரிமையாளர்களை அச்சுறுத்துவது, இவ்வாறான நடவடிக்கையில் நீங்கள் ஈடுபடக்கூடாது என்று நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்வதோடு, உங்களுக்கு முடிந்தால் என்னோடு பகிரங்க விவாதத்துக்கு வருமாறு உங்களுக்கு நான் சவால் விடுகின்றேன். என் மீது வைத்த குற்றச்சாட்டுகள் அனைத்துக்கும் உங்களுக்கு எதிராக நான் நீதிமன்றத்திலும் மனித உரிமை ஆணைக்குழுவிலும் முறைப்பாடு செய்வேன் என்றும், இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுப்பேன் என்றும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.